மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஐயா ரா கோகுல் அவர்கள்.
முதற்கண் இந்த கூட்டத்தை சிறப்புற ஏற்பாடு செய்த தெற்கு பகுதி மற்றும் துணை நின்ற அனைத்து தோழர்களுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா ஒரு இடத்துல ஒரு ரெண்டு ஹோட்டல் இருக்கு. உணவகம் சொன்னால் உங்களுக்குலாம் பொதுமக்களுக்கு புரியாது, அதனால ஹோட்டல்னே சொல்கிறேன். இருக்கு. ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க, நல்லா இல்லை. அடுத்த முறை என்ன செய்வீங்க? இன்னொரு ஹோட்டலுக்கு சாப்பிட போவீங்க, அதுவும் நல்லா இல்லை அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்ட ஹோட்டலுக்கு சாப்பிட போவீங்களா, இல்லை இந்த ரெண்டு ஹோட்டல் இல்லாமல் மூணாவது ஹோட்டலுக்கு சாப்பிட போவீங்களா? ஒரு அறிவார்ந்த மகனா இருந்தால் என்ன சொல்லுவோம், என்ன செய்வான்? ஏற்கனவே அந்த ஹோட்டலில் நான் சாப்பிட்டேன், நல்லா இல்லை, இப்போ இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்றேன், நல்லா இல்லை. அப்போ என்ன செய்யணும்? ஒரு மூணாவது ஹோட்டல் போய் சாப்பிடணும். நல்லா இருக்கான்னு சோதிக்கிறதுக்காகவாவது அங்கே போய் சாப்பிடணும்ல. அப்படி ஒரு சோதனை முயற்சியா எங்களை நாம் தமிழர் கட்சியை நினைச்சு நீங்க ஓட்டு போடுங்க. எப்ப பார்த்தாலும் இந்த ஹோட்டல்லையும் அந்த ஹோட்டல்லையுமே சாப்பிட்டு நல்லா தான் இல்லைல்ல. நீங்க ஒரு நாள் சாப்பிடல, ரெண்டு நாள் சாப்பிடல, அறுபது வருஷமா எப்படி இந்த ரெண்டு ஹோட்டல்லையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. முதல்ல வந்து இந்த வாக்காளருடைய மனநிலையை மாற்ற வேண்டியிருக்கு. இப்ப அவன் தான் வந்து ஏற்கனவே வந்து கொள்ளை அடிக்கிறான், கொலை பண்றான், வந்து மலையை திருடுறான், அதை திருடுறான், இதை திருடுறான். சரி, இவனுக்கு மாத்தி போறீங்க, அப்பா இவனை விட வந்து இவனை வேணாம்பா, இவன் வேணாம்பான்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு யார் வேணும்பான்னு சொல்ல தெரியல பாத்தீங்களா? அதுதாங்க பிரச்சனை. பிரச்சனை முழுசாவே இப்ப அதுதான். நீங்க யாரை வந்து வேணான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு புரியுது. அஞ்சு வருஷம் இவனுக்கு நம்ம வந்து வாக்கு செலுத்திட்டோம், இவன் வேணான்னு முடிவு பண்ணிடுறீங்க. ஆனா யார் வேணும் அப்படிங்கிற முடிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விளக்க பொதுக்கூட்டம். அது என்ன இங்க கார்பரேட்டு கட்சிகள், நாம் தமிழர் கட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை. திமுக அதிமுக இவங்களுக்குள்ளார எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. தேர்தல் அப்போ வந்து இவங்க மாறி மாறி சண்டைலாம் போட்டுப்பாங்க. ஆனா கட்டிங் கமிஷன் கரப்ஷன்ல கரெக்டா அண்டர் கட்டிங்ல சரியா போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளார நுழையாத கட்சி இந்த சிண்டிகேட். இது ஒரு சிண்டிகேட்னு சொல்லுவாங்க. இந்த கான்ட்ராக்டர், இந்த வேலை, அதுல வர கமிஷன், அதுல பாகம் பிரிச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு சிண்டிகேட்டுக்குள்ளார நுழையாத ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்களால நெஞ்ச நிமிர்த்தி தைரியமா பேச முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்ல நுழையாத கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆக நாங்க தனி கட்சி. பாக்கி எல்லாரும் திமுகவுடைய ஒட்டு கட்சிகள், கிட்டு கட்சிகள் எல்லாரும் திமுக வாங்குற இதுல வந்து ஒட்டு திண்ணையா இவங்க போய் சேர்ந்துப்பாங்க. இதில் எதிலையுமே சேராத மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான்.
அதுக்கு பிறகு இப்போ புதுசா நம்ம எடப்பாடி ஐயா ஜனநாயகம் காப்போம் கிளம்புறாரு. ஜனநாயகத்தை நீங்க யார்கிட்ட இருந்து காக்க போறீங்க? இப்ப ஜனநாயகம் யார்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு இருக்கு? முதல்ல உங்க கட்சியை பிஜேபி கிட்ட இருந்து காத்துக்குங்க. அதையே உங்களால காத்துக்க முடியல, காப்பாத்திக்க முடியல. இவர் வந்து ஜனநாயகத்தை காக்க போறோம்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காரு. அடுத்தது இவங்க நம்ம ஐயா ஸ்டாலின் ஐயா, தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம். நீங்க எப்ப ஆட்சியில ஏறினீங்களோ அப்பயே நாங்க தலை குனிஞ்சதுதான். இப்போ வரைக்கும் நாங்க தலை நிமிர முடியாத அளவுக்கு நீங்க எவ்வளவு அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கு, அப்புறம் இப்போ நீங்க பண்ண இந்த கிட்னி திருட்டு, அப்புறம் நீங்க பண்ற எல்லா ஊழல் லஞ்சம் எல்லாமே, அப்புறம் சொன்ன மாதிரி பாட்டிலுக்கு பத்து ரூபா நீங்க திருடி சேர்த்து வச்சிருக்க பல ஆயிரம் கோடி, மலைகளை திருடி மணலை திருடி நீங்க சேர்த்து வச்சிருக்க பல ஆயிரம் கோடி, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க கேள்விப்படும் போது நாங்க தலை குனிஞ்சு தான் நிக்கிறோம். நாங்க எங்களை எப்ப நீங்க தலை நிமிர்த்தி வைக்க போறீங்க? அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு உங்க தமிழர்கள் தலை நிமிர்ந்து இது எங்க ஆட்சி அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சியை உருவாக வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் முடியும். ஆகவே உறவுகளை ஆதரிப்பீர் நாம் தமிழர் கட்சியை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மாநில ஒருங்கிணைப்பாளர் எங்களது பெருமதிப்பிற்குரிய ஐயா ஏழுமலை அவர்கள்.
அன்பான திருவொற்றியூர் தொகுதி உறவுகளே, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை நீங்கள் அளித்து அன்று நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தீர்கள். அதன் பிறகு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த தொகுதிக்கு பல முறை பல போராட்டங்களுக்கு வந்திருக்கிறார், உங்களுக்காக பேசியிருக்கிறார். அதிலே ஒரு இரண்டு செய்திகளை மட்டும் நான் சொல்லுகிறேன். தேர்தலுக்கு பிறகு கிராம தெருவை தாண்டி செல்லுகின்ற அந்த ரயில்வே கேட் பக்கத்திலே ரயில்வே சொந்தமான இடத்தை காலி செய்ய வேண்டும் என்று அங்கிருந்த கட்டிடங்களை எல்லாம் அகற்றிய போது அங்கிருக்கின்ற மக்கள் எல்லாம் முதலில் கூப்பிட்டது யாரை தெரியுமா? இங்க இருக்கிற தொகுதி சட்டமன்ற உறுப்பினரையோ எதிர்கட்சி தலைவரையோ இல்ல, அண்ணன் செந்தமிழன் சீமானை கூப்பிடுங்கள், அவர் வந்தால்தான் எங்களை பாதுகாப்பார் என்று அன்று கொடுத்த குரலுக்கு ஓடோடி வந்து நின்றவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். அவர் வந்து நின்னதுதான் அந்த இடத்துல அந்த பிரச்சனைக்கு உடனடியாக அந்த இருப்பு பாதை அதிகாரிகள் எல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் இவர்களுக்கு ஒரு மாற்று இடத்தை ஒதுக்கி தருகிறோம் என்று மக்களுக்கு அவர் இடத்தை ஒதுக்கி கொடுத்து அன்று ஒரு தீர்வு கொடுத்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அதே போல கடந்த ஆண்டு எண்ணூரிலே நடைபெற்ற திறக்க இருந்த அந்த மின்சாரம் தயாரிப்பதற்கான வேலைகள் எல்லாம் நடைபெற்றது. ஏற்கனவே இங்க இருக்குது பவர் ஹவுஸ், மின்சாரம் தயாரிக்கிறது. ஆனா மேற்கொண்டு ஒரு மின்சார பவர் ஹவுஸை உருவாக்குவதற்கு இங்க நடைபெற்ற போது அண்ணன் செந்தமிழன் சீமான் ஏற்கனவே இருக்கின்ற இந்த புகையை இங்கே மக்கள் தாங்க முடியாமல் அவர்களுக்கு மிகப்பெரிய நோய்கள் எல்லாம், தோல் நோய், மூச்சு திணறல் நோய் எல்லாம் வருகிறது. மீண்டும் ஒரு அதே திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் மக்கள் மிகப்பெரிய அவதிக்குள்ளாவார்கள் என்று ஓடி வந்து அங்கே நின்றவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அதுபோல தொடர்ச்சியாக பல போராட்டங்களுக்கு வந்து நின்றவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். அந்த வழியை நாம் தமிழர் கட்சி இன்று தமிழகம் எங்கும் அண்ணன் சீமான் அவர்கள் எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் போய் நிற்கின்ற ஒரு முதன்மையான தலைவர் யார் என்றால் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்பதை நம்முடைய திருவொற்றியூர் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறோம். இன்று இங்கே நடைபெற்ற கூட்டத்திற்கு தலைப்பு வச்சிருக்கிறாங்க. என்னடா இது, கார்பரேட் கட்சி, நாம் தமிழர் கட்சி, தற்சார்பு பொருளாதாரம், இது என்ன இது? எந்த ஒரு கட்சியும் இது மாதிரி வந்து எந்த ஒரு செய்தி இதுவரையும் போட்டதில்லை, செஞ்சதில்லை, இது புதுசா இருக்குது. எந்த கட்சிக்கும் தெரியாதுப்பா. அண்ணா திமுகவுக்கு கார்பரேட் கட்சின்னா தெரியாது, தற்சார்பு பொருளாதாரம் என்னன்னு தெரியாது. திமுகவுக்கும் கார்பரேட்னா என்னன்னு தெரியாது, தற்சார்பு பொருளாதாரம்னா என்னன்னு தெரியாது. இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் ஒரே வந்து பண பொருளாதாரம் தான். அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, கார்பரேட் கம்பெனி தற்சார்பு பொருளாதாரம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பதினைந்து ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே தன்னுடைய கொள்கைகளை எல்லாம் இந்த மக்களுக்கு கொண்டு சென்று இங்கே இருக்கின்ற இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், ஆறுகளை காப்பாற்ற வேண்டும், ஏரிகளை காப்பாற்ற வேண்டும், மலைகளை காப்பாற்ற வேண்டும், மாடுகளை காப்பாற்ற வேண்டும், ஆடுகளை காப்பாற்ற வேண்டும், இயற்கை வளங்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று பதினைந்து ஆண்டுகாலமாக தொடர்ச்சியாக இந்த மண் வளங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லி பேசி வருகின்றார். அது அனைத்தும் எதை சார்ந்தது என்றால் தற்சார்பு பொருளாதாரத்தை சார்ந்தது. அந்த தற்சார்பு பொருளாதாரம் இங்கே வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த கார்பரேட் கட்சிகள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறேன். அப்படின்னா கார்பரேட் கட்சிகள்லாம் என்னங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒண்ணும் இல்லைங்க, இவ்வளவு நாள் பதினஞ்சு வருஷமா நாங்க அண்ணன் சீமான் அவர்கள் பேசி பேசி மக்களுக்கு புரிய வச்சு எந்தவித பணமோ அவர்களுக்கு பொருளோ எதுவும் கொடுக்காமல் இன்று கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறோம் என்றால் அது எங்கள் அண்ணன் பேசி வாங்கிய வாக்குகள், எவருக்கும் எந்த விதமான சன்மானமும் கொடுக்காத வாக்குகள். அதுதான் தற்சார்பு பொருளாதாரம். உதாரணத்துக்கு சொல்றேன். இதே கார்பரேட் கம்பெனி கட்சின்னு சொன்னா ஒண்ணு இல்ல, பெரிய விஷயம் ஒண்ணு இல்ல. திமுக ஒரு கார்பரேட் கட்சி கம்பெனி, அதே போல அண்ணா திமுக ஒரு கார்பரேட் கம்பெனி, அது போல காங்கிரஸ், பிஜேபி இது எல்லாம் ஒரு கார்பரேட் கம்பெனி. அப்படின்னாங்க கார்பரேட் கம்பெனி ஒண்ணு இல்ல, அஞ்சு வருஷமா கொள்ளடிக்கிறான்ல, எங்கெங்க இயற்கை வளங்கள் இருக்குதோ ஆத்த வித்து ஆத்து மணலை கொள்ளையடிப்பான். இது கார்பரேட் கம்பெனி மூலம் வர வருமானம். மலைகள்லாம் இருக்குது இல்ல, நமக்கு மழை வளங்கள் கொடுக்க மரம், அந்த மலையெல்லாம் உடைப்பான், அதையெல்லாம் உடச்சு ஒரு பணம் சம்பாதிப்பான். அது கார்பரேட் கம்பெனி மூலியமா வர வருமானம். இதையெல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க இல்லைங்களா? குவார்டரு, ஆஃபு, புல்லு, கோழி பிரியாணி, ஆட்டு பிரியாணி, அப்புறம் இந்த காடை பிரியாணி, இது மாதிரி எல்லாத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் கொடுக்குறான் பாருங்க, ஐநூறு ஓட்டுக்கு ஆயிரம். அண்ணன் செந்தமிழ் சீமான் என்னார்னா அதுவே ரேட் அதிகமாயிடும், நாலாயிரம் ஐயாயிரம் ஒரு ஓட்டுக்கு. இதுதாங்க கார்பரேட் கம்பெனின்னா இதுதான். ஒவ்வொரு வாக்குக்கும் பணத்தை கொடுத்து ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் கொடுத்து வாக்குகளை வாங்குகிறது தான் கார்பரேட் கம்பெனிகளின் வேலை. அப்படி ஆயிரம் ஐநூறு தானே கொடுக்குறாங்கன்னா பெரிய தொகை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு தொகுதிக்கு அவர்கள் செலவு செய்கின்ற தொகை குறைஞ்சபட்சம், நான் சொல்றது குறைஞ்சபட்சம் இருபது கோடியிலிருந்து இருபத்தஞ்சு கோடியே மக்களுக்கு கொடுக்கிற பணத்துல ஐநூறு ஆயிரம் கொடுக்கறது இல்லையா, கோட்டு பிரியாணி, கோழி பிரியாணி, ஆட்டு பிரியாணி கொடுக்கறது இல்லையா, அவன் செய்யற செலவு வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கோடி செலவு செய்கிறான் என்றால் அந்த இருபத்தைந்து கோடியை அவர் எப்படி எடுப்பான்? அதுதாங்க கார்பரேட் கம்பெனின்னு சொல்றோம். இருபத்தஞ்சு கோடி செலவு பண்ணான்ல, அந்த இருபத்தஞ்சு கோடி செலவு பண்ணத அவன் சும்மாவா செலவு பண்ணுவான்? அந்த இருபத்தைந்து கோடியை செலவு பண்ணி அதை ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியாக அவன் அந்த ஐந்து ஆண்டிலே அந்த சட்டமன்ற உறுப்பினர் அங்க இருந்து உங்ககிட்ட இருந்து எடுத்துருவான். அதெல்லாம் எப்படி எடுப்பான்னு நீங்க கேள்வி கேட்கலாம். இப்பதான் சொன்ன இல்லையா, எங்கெங்க இயற்கை வளங்கள் இருக்குதோ, எங்கெங்க எவன் கம்பெனி கட்டுறானோ, எவன்லாம் அந்த கம்பெனியை கட்டி வடநாட்டுக்காரனுக்கு தாரை வார்க்கிறானோ, எவ்வளவு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனில தமிழன் தான் வேலை செய்யறான்னு நினைக்கிறீங்களா? எந்த கம்பெனிலும் தமிழன் இல்ல. ஐயா பேசுமார்ல அதானி துறைமுகம், அதுல போய் பாருங்க. அண்ணன் வந்து அண்ணன் சீமான் போராடும் போது நாங்கெல்லாம் அந்த அதானி துறைமுகத்தை போய் அப்ப பார்த்தோம். அதுல வேலை செய்யறவங்க ஒரு கூட தமிழன் கிடையாது, ஒருத்தன் கூட தமிழன் இல்லை, எல்லாம் வடநாட்டுக்காரன் தான். அங்கிருந்து அதானி குடும்பம் வரும்போதே மொத்த பேரும் அங்கிருந்து தொடர் வண்டியிலையும் பேருந்துலையும் கூட்டிட்டு வந்துடுறான். இதுதான் கார்பரேட் கம்பெனிகளுடைய வேலை. இதைத்தான் இந்த கார்பரேட் கம்பெனிகளை நம்ம முதல்ல ஒழிக்கணும்னா நீங்க இந்த கார்பரேட் கட்சிகள் இருபத்தஞ்சு கோடி செலவு பண்ணி ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சம்பாதிக்கிறான்ல, இதுக்குதான் நீங்க இந்த வாக்குகளை செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இனிமேலாவது நீங்க நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களுக்காக அவர் சொல்றது என்னன்னா, நாங்க இந்த ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்க மாட்டோங்க, உங்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு நாங்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் தருவோம்.
ஐந்து ஆண்டுகளுக்கு நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் தருவோம். அது எப்படி தருவோம்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. அதை நாங்க தேர்தல் அப்போ உங்களுக்கு தெளிவா சொல்றோம். அந்த பதினைந்து லட்சம் வந்து உங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அது வந்து சேரும். எந்த வழியில சேருன்றதை நாங்கள் விளக்கமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள தேர்தல் நெருக்கத்திலே சொல்லுகிறோம். உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.